Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 பயிற்சி 1.2க்குரிய கணக்குகளில் 1 மற்றும் 2வது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்றாவது கணக்கு கோடிட்டிடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் -5/12 + 7/15 மதிப்பு டேஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஆறாவதுடைய பின்னங்களினுடைய கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் வந்து நம்ம படிச்சிருக்கோம். அதை ரீகால் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அதுக்கான வீடியோ நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் இருக்குது. அதாவது பெருக்கலுக்கும் வகுத்தலுக்கும் நம்ம பகுதி எப்படி இருந்தாலும் நம்ம பெருக்கிடலாம், வகுத்தரலாம். ஆனால் கூட்டல் மற்றும் கழித்தல்னு சொல்லும் பொழுது பகுதி வந்து ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் கூட்டவோ கழிக்கவோ முடியும். அப்போ நமக்கு கணக்கில் பார்க்கும் பொழுது வேறுபட்ட பகுதிகள் இருக்குது. 12 இருக்குது, இங்கே 15 இருக்குது. அப்போ ரெண்டே ஒரே பகுதியாக கொண்டு வரணும்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா மீச்சிமா கண்டுபிடிக்கணும். அப்போ மீச்சிமா 12க்கு 15க்கு கண்டுபிடிக்கணும். நான் போட்டிருக்கிற மீச்சிமாவெல்லாம் சொல்லும் பொழுது வீடியோ ரொம்ப டைம் எடுத்துக்கும். மீச்சிமான்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், பகா எண்களாலேயே வகுத்துட்டு போகணும். ஃபஸ்ட்டு 2ஆல் வகுக்கணும், அப்புறம் 3ஆல் 5ஆல் அப்படி வகுத்துட்டே போகணும். இப்போ 2ஆல் வகுக்கும்போது 12ல் 6 2 12ன்னு நம்ம போட்டுட்டோம். ஆனால் 15 வந்து ஒற்றை எண், இரண்டால் மீதியின்றி வகுபடாது. அதனால் அந்த 15 நம்ம வந்து அப்படியே வச்சுக்கிட்டோம். இப்படி வச்சு கடைசியில் எது வரைக்கும் வகுக்கணும்னா 1 வர வரைக்கும் வகுத்து அந்த சைடில் இருக்கிற நம்பர்லாம் பெருக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ வருது, 60 வருது. அப்படின்னா பகுதி 60ஆக வர மாதிரி நம்ம போடணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கூட்டல்னா இதை வந்து ரெண்டு விதமாக போடுவாங்க. பிட்டு பிட்டாக போடுறது. அதாவது -5/12 இருக்கா, -5/12 இது வந்து 12ஆக மாறணும்னா 5ஆல் பெருக்கினாத்தே 5 12 60 ஆகும். இப்போ மேலே 5ஆல் பெருக்கணும். இது 5/5ஆல் பெருக்குவோம். ப்ளஸ் போட்டுட்டு இங்கே 7/15 15 எதால் பெருக்கினா 60 ஆகும், 4ஆல். அப்போ 4/4ஆல் பெருக்கி போடுவாங்க. அந்த மெத்தட்லையும் போடலாம். இது வந்து சிம்பிளான மெத்தடு. ஹையர் கிளாஸ் போகும்போது இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ 60ன்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும், 60ஐயும் இந்த பகுதியை வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்க்கும்போது 60ல் 5 12 60, 5 12 இருக்கிறனால பகுதி வந்து 5 மடங்கு பெருசாக இருக்கிறதுனால நம்ம தொகுதியை என்ன பண்ணணும், 5ஆல் பெருக்கிறோம். அப்போ ஆல்ரெடி -5 இருக்கா, அப்போ -5ஐயுமே +5 பெருக்கும்போது 5 5 25, மைனஸே ப்ளஸ் இருக்குன்னா மைனஸு. இங்கே 15 60ஐயும் பார்க்கும்பொழுது 4 5 60. அதனால் இதை 4 6 பெருக்கினா 4 7 28. அடுத்து என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம பின்னங்கள் பார்த்தாச்சு. இப்போ பின்னங்களினுடைய இது கூட்டலில் இருக்குது. அதாவது ப்ளஸ் நம்பர் 1 மைனஸ் நம்பர். இது என்னென்னு பண்ணணும்னா ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் கூட்டி ப்ளஸ்ஸாக போட்டுருவோம், ரெண்டுமே மைனஸாக இருந்தால் கூட்டி மைனஸ்னு போட்டுருவோம். வேறுபட்ட குறிகள் ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லும் பொழுது அதுக்கு என்ன விதிமுறைனா பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணோட குறியை போடணும். அப்படி பார்க்கும்போது பெரிய எண் 28, சிறிய எண் 25. 28ல் 25 போச்சுன்னா 3, பெரிய எண்ணோட குறி வந்து ப்ளஸ்ஸு. அப்போ +3, ப்ளஸ் முன்னாடி போட தேவையில்லை. 3/60 சுருக்கி ஓர் 3 3 20 3. இதை எப்படி இருக்கு, இரு 3 6 0க்கு 0ன்னு போட்டு 1/20ன்னு வரும். அப்போ இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா 1/20.
1 மார்க் கொஸ்டின் தான், ஆனால் இவ்வளோ வேலை இருக்குது. -3/6 பெருக்கல் 18 பை -9 மதிப்பு. நம்ம பெருக்கல்னு சொல்லும்போது நம்ம மீச்சியமாக கண்டுபிடிக்க வேண்டியது இல்லையா? அப்போ -3/6 நான் ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா இங்கே அடிங்க ஓராறு 6, இந்த 18ல் மூவாறு 18ஆமா? ரைட்டு. இந்த இடத்துல வந்து எப்படி அடிக்கிறேன்னா 3ஆல் அடிக்கிறேன். முதல்ல இந்த மைனஸை மைனஸை அடிச்சு விட்டுருங்க. அதாவது மைனஸ் மைனஸை நேர தொகுதியிலையும் பகுதியில் இருந்தாலும் இல்லை இப்படி கிராஸாக இங்கேயும் இங்கே இருந்தாலும், அதாவது ஒரு தொகுதியிலையும் ஒரு பகுதியில் இருக்கிற மைனஸை அடிச்சு விட்டுடலாம். அடிச்சு விடுறதுன்னா என்ன அர்த்தம்னா மைனஸே மைனஸே வகுக்கும் போது அல்லது பெருக்கும் போது அது ப்ளஸ் ஆயிடுது. அதனால் அடிச்சு விட்டுறேன்னு சொல்கிறோம். அப்போ இங்கே ஒரு 3 3 3 3 9 அடிச்சு விட்டது போல மேலே என்ன இருக்குது? 1 தான் இருக்குது. சரி, ஒரு அடிச்சிடறோம் இல்லையா? அப்போ இந்த 3 இருக்குது, ஆல்ரெடி மூவாறு 18ன்னு அடிச்சு வச்சுக்கிறோமா? இந்த 3 அடிச்சிடுறோம். அடித்தா ஒன்றுமே இல்லை, 0ன்னு சொல்லிடக்கூடாது. ஒன்றால் அடிக்கிறோம். 1 3 3 1 3 3 1 6 6 அந்த மாதிரி அடிச்சிடுறோம். அப்போ அடிச்சது போக கடைசியில் மீதி என்ன இருக்குது? 1 தான் இருக்குது. அப்போ இதுக்குரிய விடை வந்து 1. And next question children, -15/23 வகுத்தல் 30 பை -46 மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. வகுத்தல். இப்போ வகுத்தல்னா என்ன பண்ணணும்னா மொதல் என்ன அப்படியே வச்சுக்கிட்டு ரெண்டாவது என்ன தலகலாக மாற்றி பெருக்கணும். வகுத்தல் என்பது பெருக்கலினுடைய தலைகீழி அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம். அப்போ இந்த -15/23 அப்படியே வச்சுக்கிட்டு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல் போட்டுட்டு 30 பை -46ங்கிறத அப்படி திருப்பி நம்ம என்ன பண்ணுறோம்னா -46 பை 30 போட்டுக்கிறோம். இப்போ இங்கே பாருங்க, ஓர் பாஞ்சு பாஞ்சு ரெண்டு பாஞ்சு 30ன்னு எடுத்து இந்த இடத்துல ஏன் மைனஸ் போட்டிருக்கேன்னா இங்கே மைனஸ் இங்கே மைனஸ் இருந்தால் நம்ம அடிச்சிருக்கலாம். இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ் இருக்குது. முதல்ல நம்பரை பாருங்கள், ஓர் பாஞ்சு பாஞ்சு ரெண்டு பாஞ்சு 30, இங்கே மைனஸ் இருக்கனால நான் மைனஸ் போட்டுட்டேன். அடுத்து இங்கே அதே மாதிரி என்னென்னா ஓர் 23 23 ரெண்டு 23 46, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால -2 போட்டுட்டேன். ரைட்டா? அடுத்து நம்மளுக்கு மிச்சம் என்ன இருக்குன்னா இங்கே ஒரு பாஞ்சு பாஞ்சு ரெண்டு பாஞ்சு 30 ஒரு 2 இருக்குது. இந்த ஒரு ரெண்டையும் இந்த ஒரு ரெண்டையும் அடிக்கிறோம். அப்போ இது ப்ளஸ்ஸு இது மைனஸ்ஸு. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸை வகுக்கும் போது என்ன தான் வரும்? மைனஸ் தான் வரும். அப்போ இங்கே ஒரு -1 இங்கே ஒரு -1, -1 -1 பெருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்குது? +1 கிடைக்குது. அப்போ இதுக்குரிய விடை வந்து 1. நாலாவது கணக்கு டேஸ் என்ற விகிதமுறை எண்ணுக்கு தலைகீழி கிடையாது. கொடுத்துருக்கிற நம்பர் அப்படியே தலைகளாக மாற்றி போடணும். அப்போ இதுக்கு வந்து 0வுக்கு வந்து தலைகீழி கிடையாது. -1 பெருக்கல் நேர்மாறு டேஸ் ஆகும். அப்போ பெருக்கல் நேர்மாறுனா என்னன்னு தெரிஞ்சால் தானே இந்த கணக்கை கரெக்டாக போட முடியும். பெருக்கல் நேர்மாறுனா என்னன்னா அந்த நம்பரை எந்த நம்பரால் பெருக்குனா +1 வரணும். இப்போ ஆல்ரெடி -1 இருக்குது. -1 -1ஆலேயே பெருக்குனாத்தே ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ஏ மைனஸ் ஏ பெருக்கும்போது என்ன ஆயிரும்? +1 ஆகும். அப்போ -1 பெருக்கல் நேர்மாறு -1. அப்போ -1 பெருக்கல் நேர்மாறுனா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? அந்த நம்பரை எந்த நம்பரால் பெருக்கணும்னா 1 வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரைட் அம்மா?
அது ஈஸியாக போடலாம். இப்போ 1 போட்டிருந்தாலும் 1 வந்து 1ஆல் பெருக்குனா என்ன வரும்? 1 பெருக்கல் 1 ப்ளஸ் 1 வரும். மைனஸ் 1னா மைனஸ் 1 மைனஸ் 1ஆல் பெருக்குனாலும் என்ன வரும்? ப்ளஸ் 1 வரும். சிம்பிளாக சொன்னோம்னா அந்த எண்ணெய் அதை எண்ணால் பெருக்கிறது அந்த மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். சரியாக தவறாக பார்க்கலாமா? இதில் வந்து எல்லா விகிதமுறு எண்களும் ஒரு கூட்டல் தலைகீழியே பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிதான். இப்போ வந்து பெருக்கல் நேர்மாறு சொன்ன மாதிரிக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்து கூட்டல் தலைகீழின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெருக்கல் நேர்மாறில் பெருக்குனா 1 வரணும், கூட்டல் தலைகீழினா வந்து கூட்டுனா 0 வரணும். அப்போ 3னுடைய கூட்டல் நேர்மாறு அப்படிங்கிறது -3, 3 - 3 இங்கே 0 வந்தது இல்லையா? அப்போ எல்லா விகிதமுறு எண்களுக்கும் ஒரு கூட்டல் தலைகீழி இருக்கும், சரிதான். அப்போ 0 மற்றும் -1 ஆகியவை அவற்றின் கூட்டல் நேர்மாறுகளுக்கு சமமான விகிதமுறு எண். ஒரு வேர்டு வந்து இந்த ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த 0வுடைய கூட்டல் நேர்மாறு வந்து, அதாவது இதவே கூட்டல் நேர்மாறாக வச்சேங்கன்னு சொல்லி சொன்னோம்னா விகிதமுறு என்ன வருவான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ 0வோட கூட்டல் நேர்மாறு நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ 0வோட கூட்டல் நேர்மாறு 0 + 0 0 வந்துடுது. அப்போ -1இன் கூட்டல் நேர்மாறு +1 போடணும். ஆனால் இவங்க என்னங்கிறாங்கன்னா அதுக்கு சமமான போட சொல்கிறாங்க. அப்போ -1க்கு -1வே போடுங்க. -1க்கு -1 போட்டீங்கன்னா -1 -1 கூட்டும் போது நம்மளுக்கு என்னதான் வருது? -2 வருது இல்லையா? அப்போ -2 அப்படிங்கிறது வந்து கூட்டல் நேர்மாறு 0 வரணும். அப்போ இதனால் இது வந்து தவறு. இப்போ இதனுடைய கூட்டல் நேர்மாறுனா இப்போ இங்கே பாருடா, -11 பை -17னா மைனஸே மைனஸே நம்ம அடிச்சு விட்டுறோம். ஆல்ரெடி 11/17 தான் இருக்குது. அப்போ நீங்கள் -11/17 கொடுத்துருந்தா தான் வந்து சரியாக வந்திருக்கும். வெறும் 11/17 கொடுத்ததுனால அது தவறு. அப்படியே ஃபோர்த் கொஸ்டின், தன்னைத்தானே தலைகீழியாக கொண்ட விகிதமுறு எண் வந்து -1, அதனுடைய தலைகீழி வந்து அதே தான் வரும். அனைத்து விகிதமுறு எண்களுக்கும் பெருக்கல் நேர்மாறு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது வந்து தவறு. பெருக்கல் நேர்மாறுனா பெருக்குனா வந்து 1 வரணும். இப்போ 0 இருக்குன்னா 0 ஏதாவது இருக்குனாலும் 0வாக போயிடுது இல்லையா? அதனால வந்து இது தவறு. Thank you.